அனைவருக்கும் வணக்கம். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை என்ற விவேகானந்தர் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு Teachers wanted, அதாவது மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Teachers wanted, அதாவது சிபிஎஸ்சி பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இங்கே கிரேடு 6லேருந்து கிரேடு 12 12ஆம் வகுப்பு வரைக்கும், 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் டீச்சர்ஸ் தேவைப்படுறதாக சொல்லியிருக்காங்க. அந்த டீச்சர்ஸ் காலி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் டைம் டீச்சர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலருக்கு பார்ட் டைம் கேட்பாங்க, இவங்க ஃபுல் டைம் கேட்டிருக்காங்க. ஃபுல் டைம் தான் பெரும்பாலும் இருக்குது. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு வேக்கன்ட் பொசிஷன் என்னென்னு பாருங்கள். வேக்கன்சியில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க வேக்கன்சி. இன்ஜினியரிங், அதில் எனி டிசிப்ளின், இன்ஜினியரிங்கில் நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் யூஜி பிஜி முடிச்சிருந்தால் போதுமானது. ப்ளஸ் பிஎட்டு முடிச்சிருக்கலாம். முடிச்சிருந்தால் இவங்க இன்ஜினியரிங்க்கு எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் உங்களுக்கு லாங்குவேஜ், இந்த லாங்குவேஜில் யூஜி பிஜி பிஎட்டு முடிச்சிருக்கவங்க நீங்கள் வித்து டிடிஎட்டும் கேட்டிருக்காங்க, அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸ் முடிச்சிருக்கவங்களுக்கும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடத்துக்கு நிரப்புறாங்க. அதுக்கு யூஜி பிஜி பிஎட் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸும் அதே தான். கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அடுத்ததாக கம்ப்யூட்டர் சயின்ஸ். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீ ஆள் எடுக்கிறாங்க, டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் கொடுத்துருக்காங்க ஒழிய எத்தனை போஸ்ட்டு அப்படின்னு தெளிவாக கொடுக்கல, காமனாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இவங்க கொடுத்துருக்கிறதுல 7 டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 7 டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை போஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கல. அதனால் நம்ம தைரியமாக நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். பெரும்பாலும் அதிகமாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா graduate in their department with first class. பெரும்பாலும் கிராஜுவேட்டை முடிச்சிருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க போல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் யூஜி பிஜி பிஎட் அல்லது DTEd, diploma in teacher education. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டிடிஎட் நாங்கள் படித்து வேஸ்ட்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த டிடிஎட் எந்த ஸ்கூல்லையுமே கேட்கல, டிடிஎட் நாங்கள் நிறையா படிச்சிருக்கோம் கேட்கல அப்படின்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் போல் தெரியுது. இந்த ஸ்கூலில் வந்து டிடிஎட்டும் எடுத்துக்கிறதா சொல்லி போட்டிருக்காங்க. UG PG BEd plus DTEd. இதில் நீங்கள் எந்த இது முடிச்சிருந்தாலும் சரி, எதுக்கு நீங்கள் எலிஜிபிளோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தா ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், வித் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கேண்டிடேட் ப்ரொஃபைல் நீங்கள் தான் தயார் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிஸ்யூம் சுய விவரத்தன்மை ஏற்கனவே நம்ம இங்கே டைப் அடித்து வச்சுருப்பீங்க, அதில் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த ஜாப் எங்கே, லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டோம்னா ரெட்டனைன்னு ஊர், அதாவது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த ரெட்டனைன்ற ஊர். இந்த ஊரில் தான் இந்த ஸ்கூல் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், பே ஸ்கேலு, சம்பளம் பாருங்கள். சம்பளத்தை இவங்க யாரும் ஓப்பனாகவே குறிப்பிடல. பெரும்பாலும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஓப்பனாக குறிப்பிடல. ஒரு சில ஸ்கூலுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அதுலேயும் நம்ம சப்ஸ்கிரைபர் எழுதியிருக்காங்க. ஒரு சில ஸ்கூல்களை அந்த வந்திருக்கக்கூடிய, அதாவது கடந்த வீடியோக்களை போட்டிருந்தோம், இந்த ஸ்கூல் வேஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏங்க நமக்கு அது பிரச்சனை இல்லை. டீச்சர்ஸை பொறுத்தளவுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க போகுது, அவ்வளோதான். அது வந்து எக்ஸ்ஆர்ஒய் பிரச்சனை இல்லை, அது யாருக்கா கிடைச்சிருக்கட்டும். ஆனால் அந்த டீச்சர்ஸ்க்குரிய சேலரி வந்து இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. முன்னாடி வந்து 6000 அல்லது 7000 8000 இருந்தது. இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நிறைய வருது. அதில் ஒரு சில ஸ்கூல்கள் வந்து 50,000, 80,000, 1 லட்சம், 60,000, 40,000, 30,000 இப்படி பிரித்து அமௌண்ட்டை போடுறாங்கல்ல. இதே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான மைண்டு. ஏன்னா இன்றைக்கி இருக்க விலைவாசி அதிகமாயிருச்சு. அதனால் நீங்கள் சாதாரணமாக ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு 20,000 ரூபா இல்லாமல் யாராலையும் ரன் பண்ண முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம இதோட தேவை யாருக்கு எல்லாம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் சேலரி கூடணும், சேலரி அதிகம் கூட்டி கொடுக்கணும். அது ஸ்கூலு நல்ல ஸ்கூலாக நல்லா இல்லாத ஸ்கூலாக ரெண்டாவதாக இருக்கலாம். ஆனால் வேலைவாய்ப்பு சந்தைன்னு இருக்குல்ல, அதாவது அன்எம்ப்ளாயி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சில பேர் இதை பயன்படுத்திக்கிட்டு வேலைவாய்ப்பு அன்எம்ப்ளாயி நிறையா பேர் இருக்காங்கன்றதை பயன்படுத்திக்கிட்டு குறைஞ்ச சம்பளத்துக்கு நியமிக்கிறாங்க. அந்த நிலைமையை மாற்ற வேண்டியது இருக்குது. அதுக்காக ஸ்கூலு நல்லா இல்லை நல்லா இருக்குன்றது ரெண்டாவது பட்சமாக இருக்கலாம். ஆனால் சேலரி அதிகம் சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறவங்கள நம்ம வரவேற்று தான் ஆக வேண்டியது இருக்குது. அடுத்ததை பாருங்கள், இவங்க வந்து சேலரியை வந்து அஸ் பர் நார்ம்ஸ் படி நாங்கள் கொடுத்துக்குறோம்ட்டாங்க. என்னன்னு மென்ஷன் பண்ணலை, எவ்வளோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. அடுத்து eligible candidate may apply with 2 January 2025, 2/1/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும், அப்ளிகேஷன் பண்ணுறோம் இதற்கு. அடுத்த பாருங்கள், அப்ளை மோட், நீங்கள் எந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணணும். 3 மெத்தட் சொல்லியிருக்காங்க. இமெயில் வழியாகவும் அனுப்பலாம், போஸ்டர் வழியாகவும் அனுப்பலாம், ஆன்லைன் வழியாகவும் அனுப்பலாம். 3 மெத்தடில் நீங்கள் அனுப்பிக்கலாம் அப்ளிகேஷன் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஸ்கூலை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது ஒரு சிலர் சந்தேகப்படுறாங்க, இந்த ஸ்கூல் எப்படி என்ன ஏது எங்கே இருக்குது, வீடியோவில் நமக்கு சரியான விளக்கம் கிடைக்கலன்னா ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறாங்க. கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். முடியாதவங்களுக்கு இவங்க அட்ரஸும் கொடுத்துட்டாங்க, வெப்சைட் அட்ரஸ்.
அதாவது பாருங்கள், holyangelcbseschool.com இவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வெப்சைட் அட்ரஸ்லேயும் போய் இந்த ஸ்கூலோட பர்டிகுலர்ஸு, ஸ்கூலோட வேக்கண்ட் பொசிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இந்த இதை வந்து how to apply, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ரெஸ்யூம் தயார் பண்ணி வெப்சைட், அதாவது இமெயில் வழியாகவும் அனுப்பலாம், அல்லது ஆஃப்லைன் வழியாகவும் நீங்கள் போஸ்டரில் அனுப்பவும் செய்யலாம். அது நீங்கள் உங்கள் விருப்பம் தான், உங்கள் சாய்ஸ். அதாவது இமெயில் ஐடியும் கொடுத்துட்டாங்க, holyangelcbse@gmail.com இதுதான் இமெயில் ஐடி. இந்த இமெயில் ஐடிக்கும் நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணலாம், அல்லது நேராக வந்து அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பவும் செய்யலாம். அந்த அட்ரஸ் பாருங்கள், the principal, Holy Angel CBSE school, Reddiar street west, near Perumal Kovil, Rettanai post, Tindivanam taluka, Villupuram district, Tamil Nadu. அதாவது 60434306, 604306 இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்டரில் அனுப்பிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும். அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி.